அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திரு அருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமலிங்க அடிகளார் 1823வது வருடம் அக்டோபர் மாதம் 5வது நாள் பிறந்தாங்க. அதாவது இன்னைக்கு தான் அவங்க அவதரிச்சாங்க. இவங்க தமிழ்நாட்டில் உள்ள மருதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தாங்க. இவங்க ஒரு ஆன்மீக துறவி. ஆன்மீக துறவியை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவங்களோட ஒரு வரி உங்களுக்கு பதில் அமையும். அது எந்த வரி அப்படின்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற வரி தான். இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்கள பார்த்தப்போலாம் இவங்களும் ரொம்ப வருந்தினாங்களாம். இதை தான் ஔவையார், அதாவது அந்த காலத்தில் இருந்த ஔவையாரே ஒரு பாடல் வரியில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி பசி பஞ்சத்தினால வாடிய மக்களை பார்த்த இந்த வள்ளலார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, 1867வது வருடம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் சத்திய ஞான சபை அல்லது சத்திய தர்மசாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நிறுவியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, பசின்னு வர்ற மக்களுக்கெல்லாம் அவங்க யார் என்னன்னு பார்க்காம 3 வேளையும் உணவு இலவசமாக அளிச்சிருக்கிறாங்க. இந்த அன்னைக்கு வள்ளலார் ஏற்றுன அந்த அடுப்பு தான் இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதாவது இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு மக்களோட பசியை போக்குது அப்படிங்கிறதுக்காக அதை அணையா அடுப்பு அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். வள்ளலார் அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் திரு அருட்பா அப்படிங்கிற ஒரு நூலில் எழுதியிருக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். நம்ம எல்லாருமே இந்த இனம், மதம், மொழி அப்படின்னால நமக்குள்ள நிறைய வேற்றுமைகள் இருக்குது. நான் இந்து, நான் கிறிஸ்தவன், நான் முஸ்லீம் அப்படிங்கிறதுனால நமக்குள்ள நிறையா கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ மதம்னால நமக்குள்ள வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வள்ளலார் அவங்களோட கருத்துக்களை என்ன செஞ்சுருக்காங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. வள்ளலாரோட கொள்கைகளில் சில இதை சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல என்னென்னா, இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, தெய்வ வழிபாட்டின் பெயரில் பலி கொடுக்கக்கூடாது, கொல்லாமை, புலால் மறுத்தல் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். இந்த கொல்லாமை அப்படின்னா என்ன? எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது. புலால் மறுத்தல்னா, புலால்னா என்னது? மாமிசம் அல்லது இறைச்சின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாமிசத்தை உண்ணக்கூடாது. திருவள்ளுவர் இருக்காங்க இல்லையா, திருவள்ளுவர் திருக்குறளில் புலால் மறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் ஒரு குறள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படிங்கிறது தான். கொல்லான் அப்படின்னா உயிர்கள், பிற உயிர்களை துன்பப்படுத்தாமல் இருக்கிறவங்க, பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கிறவங்க. புலால் மறுத்தான்னா என்னது? அதாவது மாமிசத்தை உண்ணாதவங்க. இப்படி ரெண்டு பண்புகளை உடைய ஒருத்தனை எல்லா உயிரும் கைகூப்பி தொழுமா, எல்லாரும் கைகூப்பி வணங்குவாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட சிறப்புள்ளவங்களா அவங்க இருப்பாங்களாம் அப்படின்னு திருக்குறள் சொல்லியிருக்கிறாங்க. இதே கருத்தை தான் நம்ம வள்ளலாரும் ஒரு மேற்கோளாக சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்கே பராபரம் அப்படிங்கிறது எந்த விதமான கடவுள், எந்த விதமான மத கடவுளையும் குறிக்கலை. நமக்கும் மேலே இருக்கிற ஒரு சக்தியை தான் இவங்க விழித்து கூறியிருக்கிறாங்க. சக்தி அப்படிங்கிறத ஒரு ஜோதி வடிவமாக தான் பார்க்குறாங்க. எதுக்கு ஜோதி வடிவமாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு விளக்கை எடுத்துக்கோங்க. இந்த விளக்கானது நமக்கு ரெண்டு பயனை தரும். முதல்ல என்ன அப்படின்னா வெளிச்சத்தை தரும், ரெண்டாவது வெப்பத்தை தரும். இதே தான் சூரியனும். ஒரு சூரியன் இல்லை அப்படின்னா நம்மளோட உலகமானது இயங்கவே முடியாது, எந்த உயிர்களுமே உயிர் வாழ முடியாது. ஸோ அதனால தான் ஜோதி வடிவமாக இந்த கடவுளை கருதி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான கருத்துக்களை சொன்ன அருந்தவ புதல்வர் தான் நம்ம வள்ளலார். வள்ளலார் வந்து நம்மளை மாதிரி பிள்ளைங்களுக்கும் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. அதாவது ஒரு நல்ல நண்பன், நமக்கு கிடைச்ச ஒரு உண்மையான நண்பனுக்கு நம்ம கெடுதல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, குருவை வணங்க கூசி நிற்காது. குருனா யாரு? ஆசிரியர். ஸோ ஆசிரியரை வணங்குறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. இப்போ ஆசிரியர்கள், அப்போ ஒரு ஆசிரியர் நம்ம பார்க்குறோம், அவங்க இப்போ நமக்கு பாடம் சொல்லித்தராங்களோ இல்லையோ, அவங்கள என்ன செய்யணும்? நம்ம போய் வணங்கணும். ஏன் அப்படின்னா ஆசிரியருங்கிறவங்க ஒரு ஏணி மாதிரி. ஏணி என்ன வேலையை செய்யும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏணி மற்றவங்கள உயர்த்தும், ஆனால் அது அதோட இடத்துல தான் இருக்கும், அது உயராது. அதே மாதிரி தான் குருவும். குரு நம்மளை உயர்த்திக்கிட்டே, நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு முதன்மை காரணம் நம்மளோட குரு தான். ஆனால் அவங்க மற்றவங்கள உயர்த்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க, அவங்க அதே இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட குருவை நம்ம வணங்கணும். ஏன்னா நம்மளோட பெற்றோர்களுக்கு அடுத்தே நம்ம குரு, மாதா பிதாக்கு அடுத்தே குருவை தான் நம்ம வச்சிருக்கிறோம். அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தந்தை தாய் மொழியை தள்ளி வைக்காதே. அதாவது அப்பா அம்மா பேச்சை கேட்கணும். அப்பா அம்மா பேச்சை கேட்டால் தான் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற முடியும். நாலாவதா என்ன அப்படின்னா, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. இங்கே விருட்சம் அப்படின்னா மரம். இப்போ வெயில் அடிக்குது, வெயில் அடித்தாலே நம்ம எல்லாருமே நிழலை தேடி ஒரு மரத்துக்கு கீழே தான் போவோம். ஸோ அப்படி நமக்கு நிழல் தரக்கூடிய மரத்தை நம்ம அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் மிகச்சிறந்த கருத்துக்கள் எல்லாம் வள்ளலார் எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட வள்ளலாரோட பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அவங்களோட கொள்கைகளை நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். நன்றி.